நடிகை swathi reddy தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளினியாக இருந்ததை அடுத்து திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில் இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் இவர் கலர்ஸ் சுவாதி என்ற பெயரில் தெலுங்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சியான கலர்ஸிலிருந்து வந்ததை அடுத்து இந்நிகழ்ச்சி மா டிவியில் ஒளிபரப்பும் செய்யப்பட்டது. ரஷ்யாவில் இருக்கும் விளாடிவோஸ்டோக்கில் பிறந்த நடிகை சுவாதி ரெட்டியின் தந்தை கடற்படை அதிகாரியாக இருந்தவர். இதனையடுத்து இவர் மும்பை மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு குடிபெயர்ந்ததை அடுத்து விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்து ஹைதராபாத்தில் கல்லூரி படிப்பையும் முடித்தார். இவருக்கு முதலாம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்த பிறகு கிருஷ்ணவம்சியின் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆடவரி மாதலிக்கே அர்த்தலிலு என்ற படத்தில் துணை வேடத்தில் நடித்ததை அடுத்து ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. அதன் பிறகு தமிழை பொறுத்தவரை இவர் தமிழ் திரைப்படமான சுப்பிரமணியபுரம் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இது தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று இவருக்கு ஃபிலிம்ஃபேர் விருது, தெலுங்கில் நந்தி விருது போன்றவையும் கிடைத்தது. இதனையடுத்து இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் இவருடைய அற்புதமான நடிப்பை பார்த்த ரசிகர்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த வடகரி படத்திலும் இவருடைய சிறப்பான நடிப்பை பார்த்து பாராட்டியிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை swathi reddy திரைப்படங்கள் குடும்ப குத்துவிளக்காக நடித்து பிரபலமானார். சுப்பிரமணியபுரம் திரைப்படத்திலுடைய அழகை பார்த்த ரசிகர்கள் பலரும் அம்மணியின் அழகில் மயங்கி போய்தான் கிடந்தார்கள். எனவே பல ரசிகர்களின் கைபேசியில் வால்பேப்பராகவும் குடியேறினார் அம்மணி. வெகு சிலர் சினிமா நடிகைகளை மட்டுமே இளசுகளின் கைபேசியில் வால்பேப்பராகும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் நடிகை சுவாதிக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து படங்களில் நடித்து கொண்டிருந்த இவர் பட வாய்ப்பை கூட உடல் எடை கூடியும் கொண்டு குண்டாகி போனார். இதனால் பட வாய்ப்புகளும் இவருக்கு குறைந்து போனது. மேலும் திரைப்பட திரைப்படங்களில் குடும்ப குத்துவிளக்காக நடித்து கொண்டிருந்த நடிகை சுவாதியா இப்படி புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் என்று அதிர்ச்சியாக்கும்படி முடிப்பதற்குள் நீச்சல் குளத்தில் சொட்ட சொட்ட நனைந்தபடி தொலைக்காட்சி ஒன்றில் பேட்டி கொடுத்து மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பிவிட்டார் அம்மணி. அதன் பிறகு உடல் எடையை குறைத்து ஒல்லியான இவர் சமீபத்தில் தன்னுடைய கணவரையும் பிரிந்து விட்டார் என்ற தகவல்கள் இணையத்தில் அரசல் புரசலாக வந்தன. இதற்கேற்றாற் போல தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய கணவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அனைத்தையுமே நீக்கியிருக்கிறார் swathi reddy. சமீபத்தில் பேட்டி ஒன்றை பேசிய நடிகைகள் அனைவருமே தான் முன்னணி எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் தான் இந்த சினிமா தொழிலில் பொறுத்தவரை இருக்க வேண்டும். கணவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய மாமியார்கள் எல்லாம் பார்த்தால் கண்டிப்பாக நம்மளால் நிலையாக இந்த தொழிலில் முன்னேற முடியாது. எனக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. இருந்தாலும் என்னுடைய கணவர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் இது போல இவருடைய ஃபோட்டோவையெல்லாம் எடுத்ததால் ரசிகர்கள் அரசல் புரசலாக இது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்று புலம்பி தீர்க்கிறார்கள். எது என்னவாக இருந்தாலும் நமக்கு தேவையான கவர்ச்சியான புகைப்படங்களையும் அவ்வப்போது வெளியிடுவார் என்றே நம்புவோம். இவரை பற்றி தெரிந்தவர்கள் கமெண்டில் பதிவு பண்ணவும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.